Hello friends, welcome back to my channel. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது day in my life video தான். டைம் பார்த்திங்கன்னா மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் ஆகுது. ஸோ எப்பவும் போல் வாசல்லையும் பூஜை ரூம்லேயும் கோலம் போட்டாச்சு. ஸோ சாமி கும்பிட்டு மார்னிங் வந்து பாசிட்டிவாக ஸ்டார்ட் ஆச்சு, விளக்கும் ஏற்றியாச்சு. இன்றைக்கி நான் வந்து கிரேப்ஸும் கேரட்டும் தான் எடுத்து வச்சுருக்கேன் பசங்க சாப்பிட்றதுக்காக. இன்றைக்கி வந்து மீன் குழம்பு பண்ணலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்காக தான் புளி ஊற வச்சுருக்கேன். எப்போவுமே புளி ஊற வைக்கும் போது இந்த மாதிரி சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சோன்னா சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் செய்ய போகிற மீனோட பேர் வந்து சால்மன். இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் கிடைக்கும், நம்ம ஊர் மாதிரி முழு மீனாக கிடைக்காது. ஸோ இந்த மீன் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இப்போ வந்து புளி ஆல்மோஸ்ட் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து இது கூடவே வந்து சிம்பிளாக தான் மீன் குழம்பு செய்ய போகிறோம். சிம்பிள் ஸ்டெப்ஸில் தான். கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள், நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூளும் ஒன்றரை டீஸ்பூன் உப்பும் எடுத்திருக்கேன். இதை வந்து புளியோடவே சேர்த்து கரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான ஆனியன்ஸ்லாம் வந்து கட் பண்ணிக்கலாம். மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் வேறு வேறு மாதிரி மீன் குழம்பு வைப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு சிம்பிள் மெத்தட் தான், சீக்கிரமாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த மெத்தடில் வந்து செய்கிறேன். இன்றைக்கி வந்து நான் மீன் குழம்பு செய்கிறதுக்காக ஒரு எட்டுலேருந்து பத்து சின்ன வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். நம்ம சின்ன வெங்காயம் வந்து மீன் குழம்புக்கு போட்டாலே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தான் நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி புளி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே ஊற வச்சுருக்கேன். ஸோ அதனால் ரெண்டு தக்காளி மட்டும் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாமே வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வந்து கட் பண்ணுறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா உப்பு, புளி, மிளகாய்த்தூள் இதில் மூணுமே வந்து நல்லா ஊறி இருக்கும். ஸோ டேஸ்ட் வந்து குழம்புக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஊற வச்சு செய்கிற மீன் குழம்பு யார் யாரெல்லாம் செய்வீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மீன் குழம்புனாலே பார்த்திங்கன்னா மண் சட்டியில் செய்வாங்க நம்ம ஊர்லலாம், அது ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு வந்து இங்கே அந்த ஆப்ஷன் இல்லை, நான் மண் சட்டி வந்து கொண்டு வரல. ஸோ அதுக்காக நார்மல் கடாயில் தான் செய்ய போகிறேன்.
யார் யாருக்கெல்லாம் சீ ஃபுட்ஸ்னாலே வந்து பிடிக்காது, ஆனால் அவங்க ஃபேமிலிக்காக வந்து சீ ஃபுட்ஸ் செய்வீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ நானும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான். எனக்கு சின்ன வயசுலேருந்தே சீ ஃபுட்ஸ் சாப்பிட்டு பழக்கம் இல்லை. பட் ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிடுவாங்க. என்னோடய பசங்களும் சரி, என் ஹஸ்பண்டும் சரி, என் ஹஸ்பண்ட் வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவாங்க. நான் வந்து என்னோடய தேர்ட் ப்ரெக்னென்சி அப்போது சீ ஃபுட் சாப்பிட்ணுன்னு சொன்னாங்கன்னு சொல்லி ட்ரை பண்ணேன். பட் ஆனால் வந்து என்னால் அந்த ஸ்மெல் வந்து ஓவர் கம் பண்ணி சாப்பிட முடியல. மேபி நான் சின்ன வயசுலேருந்தே சாப்பிடாததுனால இருக்கலாம். அதுக்கப்புறம் இவங்களுக்கு மட்டும் சமைக்க ஆரம்பித்தேன். இப்போ பார்த்திங்கன்னா மீனை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே எப்படி வாஷ் பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு உப்பு போட்டு கல் உப்பு போட்டு வாஷ் பண்ணிப்பேன். இது ஃப்ரோசனில் இருந்ததுனால கொஞ்ச நேரம் நம்ம இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ண முடியும். ஸோ அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உப்பு மஞ்சள் தூளும் போட்டு வாஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக லெமன் போட்டு வாஷ் பண்ணுவேன். ஸோ that அந்த சீ ஃபுட் ஸ்மெல் வராமல் இருக்கும் அப்படின்றதுக்காக. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச அப்புறமா கொஞ்சமாக வடகம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் உளுந்து, சீரகம், சோம்பு, கசகசா இதை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் ஆகும். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணுறேன். நம்மக்கிட்ட நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் இன்னுமே டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து வெஜிடபிள் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா பொருளும் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஆனியன்ஸை சேர்த்துக்கலாம். ஆனியன்ஸ் கூடவே நான் ஒரு மூணு பல் பூண்டு, அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம நல்லெண்ணெய் போட்டு ஃப்ரை பண்ணாலே வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கேட்கும் கிடைக்கும். இந்த ஆனியன்ஸ் நல்லா ஃப்ரை ஆகிறதுக்கு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணணும். நம்ம நார்மல் ஆனியன் ஃப்ரை பண்ணுறதுக்கும் இந்த சின்ன வெங்காயம் ஃப்ரை பண்ணுறதுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸ்மெல் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஆனியன்ஸ் நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இதெல்லாமே நல்லா ஃப்ரை ஆகணும். எல்லா குழம்புக்குமே தக்காளி வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டாலே அந்த குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிறதுக்கு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் ஆகும்.
இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூளையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். ஒரு five minutes five to six minutes நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு வேக வைக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். நான் ஆல்ரெடி வந்து அந்த புளி கரைச்சி வச்சதுலேயே வந்து உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ வெறும் தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். நம்ம க்ளோஸ் பண்ணி வதங்கினா வந்து ஈஸியாக குக் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் க்ளோஸ் பண்ணி நம்ம வதக்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணியிருக்கிற புளி கரைசல், உப்பு, மிளகாய் தூள் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி ஊறி இருந்தது. ஸோ அந்த அந்த தண்ணியும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஸ்டெப்ஸ் தான். ஈஸியாகவே வந்து செஞ்சிட்டோம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த மாதிரி டைம் தான் ஆகும். ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி இன்னொரு சைடு வந்து இட்லி ஊற்றிட்டுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றி வச்சாச்சு. மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கொதிச்சிருச்சு. மீன் எப்போவுமே லாஸ்ட்டாக தான் வந்து குழம்பு நல்லா கொதித்து திக்கான அப்புறம் தான் போடணும், இல்லைனா மீன் உடஞ்சிரும். முக்கியமாக இங்கே இருக்கிற மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக குக் ஆகிடும். ஒரு ஃபைவ் டு டென் செகண்ட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடும். இது ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் போட்டால் போதும், கொதிச்சா போதும், மீன் வந்து நல்லாவே குக் ஆகிடும். ஸோ இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா மீன் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எனக்கு தான் காஃபி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோவேவ் காஃபி தான் குடிப்பேன். இது எப்படின்னா பால், சுகர், காஃபி பவுடர் மூணுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது ஒரு டூ மினிட்ஸ் வந்து மைக்ரோவேவில் வச்சோன்னா ஈஸியான மைக்ரோவேவ் காஃபி ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் எப்போவுமே காஃபி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் குடிப்பேன். நான் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான காஃபி அடிக்ட்டு. எந்த நேரத்தில் கொடுத்தாலும் வந்து காஃபி மட்டும் நல்லாவே குடிப்பேன். ஸோ மார்னிங் எவ்ரி மார்னிங் வந்து எனக்கு காஃபி கொடுத்தா தான் பயங்கரமாக எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா almost fifteen to twenty minutes தான் ஆச்சு. லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு இறக்கிக்கலாம். என்கிட்ட வந்து அன்றைக்கி கொத்தமல்லி இல்லைன்றதுனால நான் கருவேப்பிலை போட்டு இறக்கியிருக்கேன். இதை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இட்லியும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இட்லிக்கும் மீன் குழம்பும் தான். இந்த சாண்ட்விச் பார்த்திங்கன்னா மகிழனுக்கு தான் சீஸ் சாண்ட்விட்ஜு. அன்றைக்கி அவன் அது கேட்டிருந்தான்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பர்ஃபி, குக்கி, மிக்சர், அதுக்கப்புறமா நார்மல் பர்ஃபி இது வந்து கொடுத்துருந்தேன் ஸ்நாக்ஸுக்கு. டைம் வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ அவன் வந்து கிளம்பிட்டான் பஸ்ஸுக்கு. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இதுதான். டைம் வந்து எயிட் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ இப்போ தான் வந்து சன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பிக்குது. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் மாதிரி சன் சூரிய ஒளி படுறதுக்கு அப்படின்னு வந்து ஒரு டைம்லாம் இல்லை. மோஸ்ட்லி ஏழு மணிக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு சைட்லாம் சூரியனே வரும். ஈவினிங் ஏழு மணிக்கு மேலே தான். ஸோ அன்றைக்கி வந்து மார்னிங் வந்து இந்த மாதிரி சூரிய ஒளி வந்ததே வந்து எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து அதை கேப்சர் பண்ணேன். ஸோ இப்போ இனியனும் எந்திரிச்சிட்டான். இனியன் எந்திரிச்ச உடனே ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடுவான். ஸோ அதே மாதிரி தான் அவன் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஆப்பிள் சாப்பிட்டுட்ருக்கான். பாப்பாவும் எந்திரிச்சிட்டா. இவளும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட்டுட்ருக்கா. மெயினாக வந்து இந்த five o'clock routine follow பண்ணுறதே பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் சமாளிக்கிறதுக்கு தான். Because ரெண்டு பேருமே ஒன்றா ஒரே ஏஜ், கிட்டத்தட்ட ஒரே ஏஜில் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அவன் ஏதாவது வாயில் போட்டுக்கிட்டாலும் இவனுக்கு சொல்ல தெரியாது. ஸோ அதனால தான் வந்து இவங்களை கேர்ஃபுல்லாக நம்ம பார்த்துக்கணுன்றதுக்காக தான் அந்த சீக்கிரமாக அவன் வந்து எல்லா ஒர்க்கையும் முடி முடிக்கிறதே.
எங்கள் கிளாசெட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே அடுக்காமல் எல்லாமே இருந்துச்சு. சரி, எல்லாத்தையும் ஒரே நாளில் அடுக்க முடியாது, because எங்களோட அஞ்சு பேர் துணியும் அந்த ஒரே கிளாசெட்டில் தான் இருக்கும். ஸோ அதுக்காக அந்த சின்ன ஸ்டாண்டு மட்டும் இருந்துச்சு, அதை மட்டும் நான் வந்து அடுக்கினேன். அதுக்கே பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் டைம் ஆகிடுச்சு. அன்றைக்கி வந்து மீன் குழம்பு தானே நான் வச்சுருந்தேன். ஸோ வந்து என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, அவங்களுக்கு வந்து டெய்லி ரைஸ் சாப்பிட்றதுனால இன்றைக்கி சப்பாத்தி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை பேர் இந்த மாதிரி சப்பாத்திக்கு மீன் குழம்பு சாப்பிடுவாங்கன்னு தெரியல. ஆனால் என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா வித்தியாசமான காம்பினேஷனில் தான் எல்லாமே சாப்பிடுவாங்க. பிரியாணிக்கு சாம்பார் சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன் எப்போவுமே ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அன்றைக்கும் அந்த மாதிரி தான். ஸோ இப்போ நான் வந்து சப்பாத்தி தான் செஞ்சிட்ருக்கேன். சப்பாத்திக்குமே நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா, சுடு தண்ணி ஊ ஊற்றி வந்து நம்ம சப்பாத்தி பிசைஞ்சோன்னா ரொம்பவே சாஃப்டாகவே வரும். ஸோ அதே போல் தான் சுடு தண்ணி ஊற்றி நான் வந்து சப்பாத்தி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் அன்றைக்குமே வந்து மார்னிங்கே வந்து சாதமும் வச்சுருந்தேன்னா வந்து ஈஸியாக நம்மளுக்கு வேலை முடிஞ்சிருக்கும். சரி, சூடாக சாப்பிட்டுக்கலாம் சாதம்னு சொல்லி வெயிட் பண்ணேன். பட் ஆனால் அப்படியே பிளானை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ சாதம் வேண்டான்னு சொல்லிட்டு சப்பாத்தி செய்ய சொன்னதுனால செஞ்சிட்ருக்கேன். எனக்கு வந்து மத்தியானத்தில் வந்து லன்ச் சாப்பிட்டா தான் பிடிக்கும். பட் அவங்க வந்து சப்பாத்தி தான் வேணும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் எல்லாருமே வந்து சப்பாத்தி சாப்பிட்றோம். இனியன் பார்த்திங்கன்னா மிக்சர் சாப்பிட்டுட்ருக்கான். இனியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக்சர், அப்புறமா முறுக்கு, இந்த மாதிரி நம்ம ஊர் ஸ்நாக்ஸ்னால் வந்து ரொம்பவே பிடிக்கும். பாப்பாவும் அதே போல் தான். நான் சொல்ல சொல்ல கேட்காம நான் மிக்சி அரைச்சிட்டு இருக்கும்போது அந்த ஜாரோட மூடி எடுத்துகிட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா பாருங்கள். இவ பண்ணுற சேட்டை வந்து கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. பத்து நிமிஷத்தில் பத்தாயிரம் சேட்டை பண்ணுவாள். ஆனால் இதெல்லாமே நான் என்கிட்ட இருக்கும்போது தான் செய்வாள். அவங்க அப்பா கிட்டே இருக்கும்போது அமைதியாக சைலண்ட்டாக உட்காந்துருப்பா. மூணு மணி நேரம் நாலு மணி நேரம்னாலும் அமைதியாக உட்காந்துருப்பா. இதெல்லாம் அவளுக்கு யார் சொல்லித் தர்றதுன்னு கூட தெரியல. அதே மாதிரி எப்போவுமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கா. நான் இந்த யூஎஸ்ஏ வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட பத்து நாள் நோட் பண்ணிட்டேன். என்கிட்ட இருக்கும் போது பண்ணாத சேட்டே கிடையாது. பட் ஆனால் வந்து அவங்க அப்பா கிட்டே இருக்கும்போது சைலண்ட்டாக உட்காந்துருப்பான். அவங்க பாட்டில் லேப்டாப் பார்த்துட்ருப்பாங்க, இவ பாட்டில் அமைதியாக உட்காந்துருப்பா. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவை வந்து நல்லாவே பிசைஞ்சிட்டேன். ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து க்ளோஸ் பண்ணி நான் எப்போவுமே வெட் டிஷ்யூ வச்சு ஒரு டிஷ்யூவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெட்டாக்கிட்டு இது மேலே வந்து போட்டுருவேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சப்பாத்தியாக வந்து திரட்டிக்கலாம்.
எனக்கு வந்து இந்த மாதிரி மத்தியானத்தில் வந்து சப்பாத்தி திரட்டுறது வந்து சுத்தமாகவே பிடிக்கல. ஏன்னா பசங்களை வந்து கரெக்டாக அந்த டைமுக்கு தூங்க வச்சா தான் அவங்க தூங்குவாங்க. கொஞ்சம் டைமிங் மிஸ் ஆயிடுச்சுனாலும் வந்து தூங்க மாட்டாங்க. இதையே அடுத்த நாள் ரொட்டீனாகவும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ எனக்கு வந்து இதில் சுத்தமாகவே இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் ஸ்டில் ஓகே, ஏதோ ஒன்று எல்லாருமே சாப்பிடணும், கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்டா சரி. ஸோ அதுக்காக தான் வந்து திரட்டிகிட்டு இருந்தேன். அவர்கிட்ட சொல்லிட்டும் இருந்தேன், சரி நம்மளுக்காக வந்து கிட்ஸும் வந்து ரைஸ் சாப்பிடாம இருக்கிறது வந்து நல்லதில்லை. ஸோ இனிமேல் வந்து சப்பாத்தி ஒன்று நைட்டு வச்சுக்கலாம், இல்லைனா மார்னிங் அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ ஒரு வழியாக எல்லா சப்பாத்தியும் திரட்டையாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், இவங்க ரெண்டு பேர் கிச்சனுக்கே வந்துட்டாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து சப்பாத்தியும் கொடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு லன்ச் பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் மீன் குழம்பும் தான் சாப்பிட்டாங்க. இதோட இந்த விலாகை வந்து நான் முடிச்சுக்கிறேன். நீங்களும் இந்த விலாகை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மீன் குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு வந்து சப்பாத்தியும் தக்காளி சட்னியும் வச்சுக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.